என்னன்னு பார்த்தீங்கன்னா, வேலை வாய்ப்புக்கான பதிவு. இது நமது தமிழக போக்குவரத்து கழகத்தில் இயங்கக்கூடிய எம்டிசி சென்னை மாநகர பேருந்து ஓட்டுவதற்கு ஓட்டுநருக்கான வேலைவாய்ப்பு பதிவு. இதில் உங்களுக்கு விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் நீங்கள் இந்த கீழே உள்ள தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய விருப்பங்களை தெரியப்படுத்தலாம். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இல்லை என்றால் மற்ற ஓட்டுநர்களுக்கு இதை பகிருங்க. சென்னை சுற்றுப்பரப்பில் இருக்கக்கூடிய ஓட்டுநர்களுக்கு இது ஒரு நல்ல ஒரு வேலை. ஏன்னா இப்போ வந்து நம்ம நிறைய நிறுவனங்களில் வேலை பார்க்குறோம். 20,000 ரூபா, 18,000 ரூபா இப்படின்னு ஹெவி லைசன்ஸ் எடுத்து ஸ்டாப் பஸ் ஓட்டுறதுக்கு வேலை பார்க்குறோம். அப்போ வேலை பார்க்கும்போது அதோடைய ஊதியம் வந்து பற்றாக்குறை நம் ஓட்டுநர்களுக்கு அதிகமாகவே இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த ஊதியம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஓட்டுநர்களுக்கு கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய அளவில் இருக்கும். ஏன்னா இந்த ஊதியத்தில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் 8 மணி நேரம் வேலை செய்யணும். இப்போ எந்தெந்த இடத்துல வந்து பணியிடங்கள் வந்து வேக்கன்ஸில் இருக்குது அப்படின்னா அம்பத்தூர், அண்ணா நகர், அயனாவரம், சென்ட்ரல், இந்த 4 இடத்துல வேக்கன்ஸ் இருக்குது. இந்த வேக்கன்ஸுக்கு எப்படி நீங்கள் வரணும், உங்களுக்கு என்ன தகுதி இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சொல்கிறோம். நமது ஓட்டுநர்கள் நீங்கள் ஒரு 8வது பாஸ் ஆகிருக்கணும். நம் ஓட்டுநர்களுக்கு தகுதி அப்படிங்கிறது வந்து 8வது பாஸ் பண்ணியிருக்கணும். ஹெவி லைசன்ஸ் எடுத்து ஒரு 18 மாதம் ஆயிருக்கணும். ஹெவி லைசன்ஸ் எடுத்து 18 மாதம் ஆயிருக்கணும். இதுதான் தகுதி. மேலும் 18 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள, 18 வயசுல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கக்கூடிய அனைத்து ஓட்டுநர்களும் நீங்க இந்த வேலைக்கு வந்து நீங்க வந்து சேர்ந்துக்கலாம். சரிங்களா? உங்களுக்கு சம்பளம் வந்து 10 தேதிக்குள்ள ஊதியம் வந்து உங்களுடைய அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆகிடும். உங்களுக்கு சேலரி ஸ்லிப் இங்கே தரப்படும். இங்கே வந்து சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 26 நாள் டியூட்டி பார்த்தால் உங்களுக்கு 25,350 ரூபா உங்களுடைய ஊதியமாக பெற்றுக்கொள்ளலாம். இன்க்ளூடிங் பிஎஃப்பும் இதில் இருக்குது. பிஎஃப்பும் இதில் இருக்குது. குரூப் ஆக்சிடென்ட் பாலிசியும் இதில் பண்ணித்தராங்க 10 லட்சம் ரூபாய்க்கு. சரிங்களா? மேலும் நமது ஓட்டுநர்கள் இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக்கிங்க. இல்லைன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்க.
இப்போ நம்ம ஓட்டுநர்களுக்கு வந்து இந்த வேலை வாய்ப்பு வந்து எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம ஓட்டுநர்கள் வந்து இங்கே ஒரு ட்ரைனிங் வந்து தருவாங்க. எம்டிசியில் வந்து சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் ட்ரைனிங் தருவாங்க. நீங்கள் அட்டன் பண்ண உடனே ட்ரைனிங் தருவாங்க. இந்த சென்னை மாநகர போக்குவரத்து கழகத்தில் வந்து நம்ம டெம்பரவரி பணியாளர்களாக நம்ம வேலை செய்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து சில விஷயங்கள் சொல்கிறாங்க. எப்படின்னா, கவர்மெண்டில் இப்போ ப்ரைவேட்டில் இருந்து மொத்தமாகவே வந்து கவர்மெண்ட் இப்போ ப்ரைவேட்டில் டியூட்டியில் ஜாயின் பண்ணால் அதுக்கப்புறம் வந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயாக மாறலாம், எம்டிசியில் வந்து கவர்மெண்ட்டாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறாங்க. இல்லை, இன்னும் எதிர்காலத்தில் வருங்காலத்தில் முழுக்க முழுக்க வந்து அரசு வேலைகள்ங்கிறது வந்து முழுமையாக தனியார் மையமாக ஆக்கப்படுகிறது. ஏன்னா அரசு வேலைகளில் வந்து அதிகமான ஊதியங்கள், அதிகமான சலுகைகள் தரக்கூடிய சூழ்நிலைகள் வந்து அரசுக்கு இருக்கக்கூடிய காரணத்தினால இதை வந்து மாத்துறாங்க. இப்போ வந்து ஆல்ரெடி வந்து கர்நாடகாவில் வந்து எல்லாமே ப்ரைவேட் பஸ், ப்ரைவேட் ஆளுங்க தான் வந்து அங்கே கேஎஸ்ஆர்டிசி வந்து ஓட்டுறாங்க. அதே மாதிரி இங்கே தமிழ்நாட்டில் வந்து இது ஒரு சோதனை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சோதனையை ஓட்டத்தில் தான் இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த டிரைவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது வந்து ப்ரைவேட்டு கவர்மெண்ட்டு அப்படின்னு கிடையாதுங்க. இதை வந்து மொத்தமாகவே ப்ரைவேட்டாக கொண்டு வர போகிறாங்க. மொத்தமாக ப்ரைவேட் கான்ட்ராக்டில் கொடுக்க போகிறாங்க. அதில் இந்த வேலைவாய்ப்பு இது பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம ஓட்டுநர்கள் வந்து விருப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸ், ஆதார் அனுப்பிவிட்டு நீங்கள் இமிடியட்டாக வரலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 300 டிரைவர்ஸ் வேக்கன்சி இருக்குது. இன்னும் 2000 டிரைவருங்களை எடுக்க போகிறாங்க. சரிங்களா? ஆகையால் நம்ம வந்து பொய்யான வார்த்தைகளை சொல்லி நம்ம ஓட்டுநர்களை கூப்பிட்றதுக்கு விரும்பலை. ஏன்னா இங்கே வந்தீங்கன்னா திரும்பி உங்களுக்கு அரசு வேலையிலையும் வந்து அங்கீகாரம் இருக்கும். அரசு வேலைக்கு திரும்பி நீங்கள் அப்ளை பண்ணலாம், அப்படியே வந்து எம்டிசியில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறீங்க. ஆனால் அது பொய்யான தகவல். முழுக்க முழுக்க வந்து தனியார் மையமாக கொண்டு வந்து தனியார் மையங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த அரசு, தமிழக அரசு போக்குவரத்து கழகம் வந்து நிர்வாகி எப்படின்னா ஊழியர்களை வந்து கொண்டு வர போகிறாங்க என்பதை நான் தெரியப்படுத்திக்கிறேன். இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓட்டுநர்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறத நான் முழுமையாக நம்புகிறேன். காரணம் என்னன்னா, நம்ம ஓட்டுநர்கள் வந்து குறைந்தபட்ச சம்பளம் வாங்கிட்டு வெளி மாநிலங்களில் போக முடியாமல், வெளி மாநிலங்களில் லாரி ஓட்டுறதுக்கு விருப்பம் இல்லாத நபர்கள் இங்கே வந்து நீங்கள் அரசு பேருந்தை ஓட்டிக்கிட்டு அரசு பேருந்து ஓட்டுறோம் அப்படிங்கிற ஒரு கௌரவத்துடன் நீங்கள் இருக்கலாம். கௌரவம் மட்டும்தான் அதில் இருக்குது. மற்றபடி உங்களுக்கான ஊதியம்ங்கிறது வந்து 50,000 ரூபா மாதம் சம்பாதிக்கலாம். டபுள் டியூட்டி இப்போ ஓட்டிங்கிற விஷயத்தில் பார்க்கும்போது நீங்கள் 8 மணி நேரம் தான் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த 8 மணி நேரத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25,350 ரூபா வந்து உங்களுக்கு ஊதியமாக நீங்கள் பெறலாம். சரிங்களா? மேலும் நம்ம ஓட்டுநர்கள் விருப்பமுள்ள நபர்கள் எங்களுடைய தொலைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய விருப்பங்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.